டாக்டர், நீங்க பல்லு எடுப்பீங்களா? கண்டிப்பா சார், பல்லு எடுப்போம். ஒரு பல்லுக்கு 100 ரூபாய். இந்தாங்க டாக்டர், இதுல நாலு பல்லு இருக்கு. 400 ரூபா கொடுங்க டாக்டர். ஆ.
டே ராமு, எதுக்குடா மெழுகு பத்தி ஏற்றி வச்சிருக்க? கரண்ட் இல்லக்கா. சரி சரி, அந்த ஃபேனையாவது போடு. லூசாடி நீ, ஃபேனை போட்டால் மெழுகு பத்தி அணைஞ்சிராது. அக்கா அக்கா, நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்தை யாராலையுமே அழிக்க முடியாது.
ஏன் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு? ஆ, அவ உன் நம்பரை பிளாக் பண்ணி 3 நாள் ஆச்சுடா மச்சான். ம். என்னம்மா கண்ணு, லிஃப்ட் வேணுமா?
போங்க சார், எங்கள் வீட்டில் படிக்கட்டு இருக்கு, லிஃப்டெல்லாம் ஒன்றும் வேணாம்.
மதுரை முத்து காமெடி நிறைய படிப்பாளடுக்குது. டே மச்சி, இப்போ ஒரு வாரமா வயிறு பசிக்குது, ஆனா சாப்பிட முடியலடா. இதுக்கு பேரு தான் ஒரு வேளை காதலா இருக்குமோ? சொல்றா மச்சான். அல்சரா இருக்க போதுடா முட்டா பயலே, போய் நல்ல டாக்டரா பாரு. காதலாம் காதல் வந்துட்டான். ஆ, அல்சரா?